எதிர்பாராத அவளது வரவினால் அப்பா திடுக்கிட்டு போய்விட்டார். ஒற்றை தலைவலி வந்து ரொம்ப சிரமப்பட்டாள் என்று மருமகன் சொன்னபோது அம்மாவுக்கு அதிசயமாக இருந்தது. காய்ச்சல் மண்டையிடி என்று ஒரு நாள் கூட படுத்தவள் அல்ல அவளது மகள் சர்மிளா. உங்களையெல்லாம் பார்க்கணும் போல இருந்தது, ஏதோ சாக்கு சொல்லிவிட்டு வந்தேன் அம்மா. மகள் மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். திருமணமான இரு பெண்களும் வீட்டுக்கு வந்து விட்டதால் ரொம்ப வேலை. பால், சர்க்கரை என்று எல்லா பொருட்களையும் தாராளமாக வாங்க வேண்டியிருந்தது. வட்டி பணத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம் அம்மா செலவை சமாளிக்க இயலாது திணறினாள். விருந்தும் மருந்தும் மூன்று நாள் தானே, நான்காவது நாளே அம்மா ஆரம்பித்து விட்டாள். அக்கா வித்யாவைப் போல நீ பற்றாக்குறை பட்ஜெட்டில் ஓடுகிற வீட்டில் வாழ்க்கைப்படாமல் சொந்த பிசினஸ் செய்து கை நிறைய சம்பாதிக்கிறவனை கட்டி கொண்டிருக்க. உன் கணவர் ரொம்ப தாராள மனசுக்காரர்னு தெரிஞ்சது. உன்னை விட்டுட்டு போறதுக்குள்ள பர்சுல இருந்து நூறு ரூபாய் நோட்டாக எடுத்து உன் கையில் அடுக்கிக்கிட்டு போறத பார்த்தேன். போகட்டும், நீயாவது நல்லாரு என்று கூறிவிட்டு குரலை தாழ்த்தினாள். சர்மிளா, தப்பா நினைச்சுக்காதம்மா. இப்போ இருக்கிற விலைவாசியில என்னால ஒருவர் வந்தா கூட சமாளிக்க முடியலை. பத்து நாள் இங்கே நீ இருக்க போற இல்லையா? உன்னால ஏற்பட போகிற செலவுக்கு நீ ஏதாவது கொடுத்துடுமா. அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மா அவளுக்கு சாப்பாடு போட காசு கேட்கிறார்களே. வெக்கத்தை விழுங்கி கொண்டு பெட்டியை திறந்து பர்சில் இருந்த தொகையில் ஐநூறு ரூபாய்களை எடுத்து அம்மாவிடம் கொடுத்தாள். வித்யா சுபாவத்தில் பொறாமைக்காரி. தங்கை தன்னை விட நிறத்தில் கூடுதலாக இருக்கிறாள் என்று சின்ன வயசிலிருந்தே காய்ந்தவள் அவள். தன்னை விட உயர்ந்த இடத்தில் அவளுக்கு கணவன் அமைந்து விட்டானே என்ற ஆத்திரத்தில் உள்ளுற புழுங்கிக் கொண்டிருந்தவள் தங்கையிடம் தானே வந்து மிகவும் ஒட்டி கொண்டாள். அதற்கு காரணம் இல்லாமல் போகவில்லை. தங்கை பெட்டியை திறந்ததும் எட்டி பார்த்த அக்கா பெருமூச்சு விட்டாள். இது மாதிரி ஒரு ஆரஞ்சு வண்ண பட்டு சேலை வாங்க ஆசைப்பட்டேன், முடியலை என்றாள் ஆதங்கமான குரலில். தங்கை எதுவும் பேசும் முன் அக்கா அந்த புடவையை எடுத்து தன் கையில் வைத்துக் கொண்டாள். சர்மிளா, உன் ஞாபகமாக இதை நான் எடுத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு புடவையுடன் எழுந்து போய்விட்டாள். இது என்ன பகல் கொள்ளை? அவளது கணவன் வாங்கி தந்த பரிசு அந்த புடவை. அக்கா எடுத்துக்கொண்டு விட்டாளே. கிராமத்திற்கு திரும்பியதும் அவள் கணவனுக்கு என்ன பதில் சொல்வாள்? பயந்து போய்விட்டாள். இன்னும் மற்றவைகளை அக்கா எடுத்துக்கொள்ளும் முன் பெட்டியை நன்றாக பூட்டிவிட வேண்டும் என்று அவசரமாக மூடி பூட்டினாள். அக்காவின் பேராசை அவளை விரட்டிவிட்டது. கோரிக்கைகள் தொடர்ந்தன. தொடர் சங்கிலி போல அடுத்த நாள் காலை அப்பா அவள் அருகில் வந்து அன்புடன் அமர்ந்து கொண்டார். இப்போ தலைவலி எப்படி அம்மா இருக்கு? ஆயுர்வேத மருந்து என்னவோ வாங்க போறேன்னு சொன்னியே, வாங்கி சாப்பிட்டியா? மாப்பிள்ளைக்கு கடிதம் போட்டியா? அனுசரணையாக விசாரித்தார்.
அவள் பதில் அளிக்கும் முன் அப்பா தொண்டையை செருமிக் கொண்டார். சர்மிளா, வித்தியாசமா நினைக்காதே. இந்த காலத்துல பெத்தவனுக்கு பெண்ணும் ஆணும் சரிசமானந்தான். உன்னையும் தம்பியைப் போல நான் படிக்க வச்சேன். பாவம் உன் தம்பி சின்ன பிள்ளை, இன்னும் படிப்பை முடிக்கல. பிறகு வேலை தேடணும், பிறகுதானே குடும்பத்துக்கு உதவ முடியும். வித்யா இங்கே எதுக்காக வந்திருக்கா தெரியுமா? அவ கணவனுக்கு நான் ஸ்கூட்டர் வாங்கி தரதாக கல்யாணத்தின் போது சொன்னேன், முடியலை. அதனால அந்த பணத்தை வசூலிச்சு கொண்டு வரும்படி அவ புருஷன் அவளை அனுப்பியிருக்கான். அத்தனை பணத்துக்கு நான் எங்கே போவேன்? நல்ல வேளை நீ வந்த. எனக்கு ஒரு உதவி செய்யம்மா. உன் புருஷங்கிட்ட கேட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா கைமாத்தா நீ வாங்கி எனக்கு தந்துடு, ரொம்ப உபகாரமா இருக்கும். அப்பா தனிவாக நயமாக கேட்டார். திடுக்கிட்டு போனாள். மருமகனிடமே கடன் கேட்கும் மாமனாராக இருக்கிறாரே அப்பா, இது என்ன கூத்து? அவள் பிறந்த வீட்டுக்கு வந்தது பெரும் தவறாகிவிட்டதே. என்னம்மா யோசிக்கிற? அவரை கேட்கணும் அப்பா, அவர் கொடுத்தா நான் வாங்கி தரேன். சட்டென்று அங்கிருந்து எழுந்து உள்ளே சென்று விட்டாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தோழி யசோதாவின் நினைவு வந்தது. பிறந்த விட்டவர்களின் கோரிக்கையிலிருந்து தப்ப அதுதான் வழி என்று தீர்மானித்தாள். மூலக்கடை தொலைபேசி மூலம் தோழியை தொடர்பு கொண்டாள். வந்துட்டியா? ஏன் உடனே சொல்லல? பரவாயில்லை, இப்பவே கார் எடுத்துக்கொண்டு நான் வரேன். உன் வீட்டில் சொல்லிவிட்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு என்னோடு புறப்படு. என் வீட்டில் பத்து நாள் தங்கிட்டு போகலாம். உற்சாகமாக தோழி பேசினாள். அரை மணி நேரத்திற்குள்ளே தோழி தங்கள் வீட்டு பென்ஸ் காரில் வந்து அவளை அழைத்து சென்று விட்டாள். யசோதாவின் புது வீடு உண்மையாகவே மிக அழகாக இருந்தது. இந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு வீட்டில் நாகரிகமாக அவளால் வாழ சாத்தியப்படுமா என்று ஏக்கம் மனதை குடைந்தது. தனக்கு தோழி தங்க கொடுத்திருந்த அறைக்குள்ளே வேலையாள் பெட்டியை கொண்டு வந்து வைத்ததும் கதவை தாளிட்டு கொண்டு பிரமிப்புடன் சுற்றி பார்த்தாள். அறை நடுவே கிடந்த பெரிய கட்டிலின் மீது மிருதுவான மெத்தை, அறைக்குள்ளேயே அடங்கிவிட்டிருந்த பெரிய குளியல் அறையில் உட்கார்ந்து குளிக்க கண்ணை பறித்த ரோஜா வண்ண குளியல் தொட்டி, டெலிபோன் ஷவர், அருகில் மேனி மேல் போட பவுடர், சோப்பு, சீப்பு இத்தியாதி. அப்பாடி, என்ன சுகம், என்ன சுகம் என்று தனக்குள்ளே வியப்புடன் முணுமுணுத்து கொண்டாள். மலர் போன்ற ஷவரில் தூவலாக விழுந்த நீரில் வெகு நேரம் குளித்தாள். பளபளத்த ஸ்டீல் தட்டுகளில் சமையல்காரால் பவ்யமாக உணவு வகைகளை பரிமாற தோழியுடன் உட்கார்ந்து சுவைத்து சாப்பிட்டாள். பகலில் கொஞ்சம் நேரம் படுத்து உறங்கினாள். மாலை பென்ஸ் காரில் பவனி வந்தாள். கலர் டிவி பார்த்தாள். வீடியோவில் ஆங்கில அடிதடி படங்களை பார்த்தாள். மிருதுவான படுக்கையில் உடல் நோகாது ஆழ்ந்து உறங்கினாள். நாட்கள் சில நாசுக்காக இனிமையாக தோழியின் உபசரிப்பிலே உல்லாசமாக கழிந்தன.
அன்று காலை காஃபி பலகாரத்திற்கு பின்தான் யசோதா அந்த குண்டை தூக்கி போட்டாள். என் கணவர் கூட ஊரில் இல்லை என்பதை கவனித்திருப்பாய், மெல்ல ஆரம்பித்தாள் அவள். கேட்க நினைத்தேன், நீயே சொல்லிட்ட. எங்கே அவர்? ஒரு மாதமாக கல்கத்தாவில் இருக்கார். அவர் அண்ணன் கிட்ட பண விஷயமா போயிருக்கார். எங்க பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் சிரமமான நிலையில இருக்கு. கொஞ்சம் கடன் ஏற்பட்டு விட்டது. கேட்க வருத்தமா இருக்கே. உன்கிட்ட நான் ஒரு உதவி கேட்கலாம்னு நினைக்கிறேன். உன் கணவர் கொஞ்சம் வசதியானவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். நானும் நீயும் ரொம்ப பழகின தோழிகள். எனக்கு கட்டாயம் நீ உதவுவேன்னு தெரியும். ரொம்ப ஒன்றும் வேண்டாம். இந்த வீட்டு மேல ஏற்பட்ட கடன் தொகையை கட்ட உன் கணவர் மூலம் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கடன் வாங்கி தர முடியுமா? அதிர்ந்து போனாள் சர்மிளா. இதென்ன வேடிக்கை? அம்மா ஐநூறு கேட்டால், அப்பா பத்தாயிரம் கேட்டார். இவள் ஐம்பதாயிரத்துக்கு போய் விட்டாளே. இன்னும் இரண்டு நாள் தங்கினால் லட்சம் கேட்டாலும் வியப்படைவதற்கில்லை என எண்ணி முறுவலித்தாள். அதுக்கென்ன, என் கணவரிடம் கேட்டு பார்க்கிறேன், கொடுத்தால் கட்டாயம் உதவி செய்கிறேன் என்றாள். அதற்கு பிறகு அவளுக்கு அந்த பங்களாவாசம் தாங்க முடியாத வேதனையாக இருந்தது. தோழி பரிந்து உபசரித்த பாயாசம் நாக்கில் கசந்தது. படுக்கை முள்ளாக உறுத்தியது. வீட்டை சுற்றி பார்க்க பார்க்க அவள் உள்ளத்தில் அருவருப்புத்தான் மிஞ்சியது. இதென்ன போலியான கௌரவம், வரட்டு ஜம்பம்! கையில் காசில்லாத போது கடன்பட்டு வீட்டை வாங்க வேண்டுமா? அவளுக்கு தன் புக்ககத்தின் நினைவு வந்துவிட்டது. அவள் கணவன் அருண் கடன் வாங்கல் கொடுக்கலில் ரொம்ப கண்டிப்பானவன். அவர்களது கிராமத்து வீட்டில் ஏசி அறை இருக்கவில்லை. படுக்கையில் ஃபோம் மெத்தை இல்லை. ஆனால் சுற்றிலும் கடன் வைத்துக்கொண்டு அந்த திகிலில் அவர்கள் வாழவில்லை. வாசலில் கிடந்த மிதியடியை கூட அருண் தன் வியர்வையை வடித்து உழைத்து சம்பாதித்த காசில் வாங்கியிருந்தான். வீட்டில் எந்த பொருளும் கடன்பட்டு வாங்கியவை அல்ல. நாளைக்கு கடன்காரன் வாசலில் வந்து நிற்பான் என்ற அச்சமின்றி அருண் இருந்தான். அவள் பணத்தின் கவலை தெரியாது எத்தனை நிறைவுடன் வாழ்ந்தாள். விலைவாசிகளை பற்றி அரண்டு போகாத இவைகளை அவள் ஏன் இதுவரை தெரிந்து கொள்ளவில்லை? அதிக நாள் தோழி வீட்டில் தங்குவது ஆபத்து என்றவரை அவள் மெல்ல அடுத்த இரண்டு தினங்களில் அங்கிருந்து புறப்பட்டு விட்டாள். வீட்டுக்குள் நுழைந்தவளுக்கு காத்திருந்தது ஒரு தந்தி. சந்திரன் வருவான், அவனுடன் உடனடியாக புறப்பட்டு வரவும், அவசரம், பகவதி. தந்தியை படித்து பதறிவிட்டாள் அவள். அவசரம் என்றால் என்ன? ஏன் மாமியார் தந்தி கொடுத்திருக்கிறாள்? அப்படியென்றால் அவள் கணவனுக்கு என்ன நேர்ந்து விட்டது? ஆபத்து, அவசரம் என்றபோதுதான் அவள் பூர்ணமாக புரிந்து கொண்டாள். அவள் அருணை எவ்வளவு ஆழமாக காதலித்திருக்கிறாள் என்பதை அப்பொழுதுதான் அவள் அறிந்து கொண்டாள். என்ன முட்டாள்தனம்! பிறந்த வீட்டில் என்னவோ சுகம் கிடைக்கப் போகிறது என்று எண்ணி அன்பான கணவனை விட்டுவிட்டு, ஐயோ அவருக்கு என்ன வந்துவிட்டது ஆண்டவனே என எண்ணி தாங்க முடியாது அவள் விம்மி அழுது விட்டாள்.
திருச்சியிலிருந்து சேலத்துக்கு விரைந்த முதல் பஸ் அவர்களை களத்துப்பேட்டை நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு போய்விட்டது. பொழுது புலர்ந்து லேசாக வெளிச்சம் பரவி கொண்டு வந்த நேரம். காவிரி ஆற்றில் ஸ்நானம் செய்துவிட்டு இடையில் ஈர வேட்டியும் தோளில் ஈர துண்டுமாக கிராமத்து ஆண்கள் சிலர் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவர் அவளை அடையாளம் கண்டு விசாரித்தார். பகவதி அம்மாள் மருமகள் தானே? பட்டணத்திலிருந்து வரியா? பிறந்த வீட்டுக்கு போயிருப்பதாக கேள்விப்பட்டேன். புன்முறுவல் அளித்தார். அவரிடம் தலையை அசைத்தாள் சர்மிளா. கணவனது உடல் நலனை பற்றி விசாரிக்கலாமா? அவளை பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கும் அந்த பெரியவருக்கு அருண் கீழே விழுந்து காயமடைந்து விட்டிருப்பது தெரியாமலாயிருக்கும். நாக்கு வரை எழுந்த கேள்வியை அடக்கிக் கொண்டாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். வழக்கமாக அந்த இடத்தில் பயணிகளை கிராமத்துக்கு அழைத்துச் செல்ல வாடகை மாட்டு வண்டிகள் சில நின்று கொண்டிருக்கும். அன்று சோதனையாக ஒன்றை கூட காணவில்லை. நல்லா விடிஞ்ச பிறகுதான் வண்டிக்காரர்கள் வருவார்கள். பெட்டியை தூக்கி கொண்டு நடக்க தயாரானான் மைத்துனன் சந்திரன். வண்டி ஒன்று வருவதற்காக அங்கு காத்து கொண்டு நிற்க அவளுக்கு பொறுமை இல்லை. நெடுஞ்சாலையிலிருந்து உள்ளே இரண்டு கிலோமீட்டர் தொலைவு கிராமத்தை நோக்கி ஓடிய மண் பாதையில் கால் புதைய நடை தடுமாற அவள் சந்திரன் பின்னால் பரபரப்புடன் நடந்தாள். முன்போலிருந்தால் அவள் அந்த சங்கடத்தை தாளாது முணுமுணுத்திருப்பாள். இப்போது அவள் மனம் ஒரேடியாக மாறிவிட்டிருந்தது. காயம்பட்டு காய்ச்சலுடன் கிடக்கும் கணவனை காண வேண்டும், அவன் அருகில் ஆதரவாக இருந்து உதவ வேண்டும் என்றதொரு ஆவேசமான ஆவல். அவர்கள் வீட்டு வாசலில் அன்றாடம் அவள் செய்த வேலையை துளசி செய்து கொண்டிருந்தாள். வாசலுக்கு நீர் தெளித்து பெருக்கி துளசி கோலம் போட்டு கொண்டிருந்தவள் நிமிர்ந்து பார்த்தாள். அண்ணி வந்துட்டீங்களா? மகிழ்ச்சியுடன் வரவேற்றபடி எழுந்து நின்றாள். வாசலில் சந்தடியை கேட்டு பகவதி ஓடி வந்து எட்டி பார்த்தாள். வாமா சர்மிளா, முகமெல்லாம் புன்னகையால் மலர அவளை வரவேற்றாள். எப்படி அத்தை அவர் இப்போ இருக்கார்? ரொம்ப காய்ச்சலா? கேட்டபடி கால் செருப்புகளை நடையில் கழற்றி வைத்துவிட்டு முற்றத்தில் இறங்கி கால்களை கழுவி கொண்டு தாழ்வார கோடியில் இருந்த தங்களது அறைக்கு விரைந்தாள். ஒரு கழித்து கிடந்த கதவை தள்ளி திறந்து உள்ளே நுழையும் முன் பதட்டத்தில் மூச்சு நின்றுவிடும் போல் அவளுக்கு ஒரே கலவரம். யாரது என்று முனகிய அருண் மெல்ல படுக்கையிலிருந்து எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்தான். நான் தான் சர்மிளா வந்திருக்கேன் என்று கூறியபடி அருகே சென்று கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டாள். கைகளை நீட்டி அவளது கரங்களை ஆர்வமாக பற்றி கொண்டான் அருண். அந்த அன்பு வரவேற்பு அவள் நெஞ்சில் ஆனந்தத்தையும் அழுகையும் ஒருங்கே உண்டாக்க அவள் பேச முடியாது கண்ணீர் பொங்க எத்தனையோ ஆண்டுகளாக அவனை பிரிந்து விட்டவள் போல பதட்டமாக அவனது கரங்களை தன் கன்னங்களுடன் பொருத்தி கொண்டாள். பொலபொலவென்று கண்ணீர் துளிகள் கொட்டின. என்னத்தை கழுகுற? எனக்கொன்னும் நேர்ந்துடலை. நீ வீட்டில் உதவிக்கு இல்லாததால் காய்கூடையை தூக்கி கொண்டு கிணற்று மேடை வழியே இந்த பக்கம் வர முயன்ற போது நான் இருந்திருந்தால் கனமான கூடையை தூக்கி கொண்டு அப்படி குறுக்கே வர வேணாம்னு தடுத்திருப்பேன். நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. நீ இருந்தா தினமும் கிணற்று மேடையை சுத்தி வேலைக்காரியை சுத்தமா தண்ணி விட்டு தேய்ச்சி கழுவ சொல்லியிருப்ப. புரிகிறது. கிணற்று மேடை ஓரத்திலே தண்ணி தேங்கி பாசி கட்டி போயிருக்கு. நீங்க பார்க்காம அதுல காலை வச்சு வழுக்கி அப்படியே தோய்க்கிற கல் மேல சாஞ்சு விழுந்து அதன் கூர் நெற்றியில பட்டு கூடமா ரத்தம் கொட்டி மயங்கி போய் விட்டீங்க. ஆமா, டாக்டர் தையல் போட்டாரா? நான் ஊருக்கு போனது எத்தனை பிசகு சொல்லியபடி அவன் வலது நெற்றி ஓரத்திலே ஒட்டப்பட்டிருந்த பிளாஸ்திரி துண்டத்தை விரல்களால் மெல்ல தடவினாள். இரண்டு நாள் கடைக்கு போகாம தம்பிகளை அனுப்பிவிட்டு நான் வீட்டோடு இருக்க வேண்டி வந்துவிட்டது. ஆமாம், உன் தலைவலி இப்போ எப்படி இருக்கு? அம்மா கிட்ட சொன்னேன், சர்மிளாவுக்கு தகவல் எதுவும் அனுப்ப வேண்டாம்னு என்றேன். அவங்க எனக்கு தெரியாம தந்தி அனுப்பிச்சு தம்பியையும் அனுப்பிட்டாங்க. நேத்து காலையில தான் எனக்கு உண்மையை சொன்னாங்க. எனக்கு ஆபத்து ஒன்றும் இல்லை. பெத்தவங்க இல்லையா, காயம்பட்டு காய்ச்சல் வந்ததும் பயந்துட்டாங்க. கட்டி கொண்டவன் நீ, அதனால் கலவரப்பட்டு ஓடி வந்துட்ட. புன்னகைத்தபடி அவளது கண்ணீரை துடைத்து விட்டான். அதற்குள் வீடு அவளது வருகையால் அமர்க்களப்பட்டு போயிற்று. அண்ணி வந்து விட்டாங்களா? கிணற்றடியில் குளித்து கொண்டிருந்த சின்ன மைத்துனன் ஈரத்துவாலையால் தலையை துவட்டியபடி உள்ளே ஓடி வந்தான். சின்னம்மா வந்துட்டாங்களா? வேலைக்காரி பொன்னம்மாள் பல்லை காட்டினாள். சர்மிளா வந்துட்டாளா? அப்பாடி, நான் பிழைச்சேன் என்று அறைக்குள் முடங்கி கிடந்த பாட்டி மகிழ்ச்சியுடன் எழுந்து உட்கார்ந்தாள். தோட்டத்து கொட்டிலில் கட்டியிருந்த பசுக்களுக்கு கூட அவள் வரவு புரிந்துவிட்டது போல அம்மா என்று குரல் கொடுத்தன. தன்னை எல்லோரும் கொண்டாடிக் கொள்வதைக் காண சர்மிளா மனம் நெகிழ்ந்து போனாள். அவள் வீடு, அவள் கணவன், அவள் வாழ்க்கை என்ற உரிமை உணர்வில் ஒன்றி போய் அவள் மிக உற்சாகத்துடன் தன் வீட்டு வேலைகளையும் நோயாளிக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் கவனித்தாள். வாழ்க்கையின் உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்ட அவள் மனதில்தான் எத்தனை நிம்மதி. ஒரு சில நாட்களில் அருண் பூரண குணமடைந்து விட்டான். காயத்தின் மீது டாக்டர் போட்ட தையலை எடுத்த பின்பு அவன் கடையை கவனிக்க புறப்பட்டான். பாட்டி அகிலாண்டம் உடல் நலன் தேறி கைத்தடியை ஊன்றிக்கொண்டு மெல்ல நடக்கத் தொடங்கினாள். அன்று மாலை அவள் தனக்கு பத்திய உணவு பரிமாறிவிட்டு பாத்திரங்களை எடுத்து போக வந்த பேரன் மனைவியை பரிவுடன் தன் அருகே அழைத்தாள். இந்த சாவியால் அந்த அலமாரியை திறந்து அடித்தட்டில் வைத்திருக்கின்ற சின்ன மரப்பட்டியை எடுத்துக்கொண்டு வா என்று உத்தரவிட்டாள். சர்மிளா தன்னிடம் கொடுத்த மரப்பட்டியை மெல்ல திறந்தாள். கிழவி, எனக்கு வயசும் வியாதியும் அதிகமாகிறதுக்குள்ள என் சொத்துக்களையும் நகைகளையும் வித்து எல்லோருக்கும் சமமா அவங்கவங்க பேர்ல வங்கியில கட்டிட்டேன். ஆனால் இந்த பெட்டியில என் சொந்த நகைகள் சிலதை மட்டும் பத்திரமா வச்சிருந்தேன். எனக்கு பிடிச்சவங்களுக்கு இதை கொடு கொடுத்துடுறதுன்னு என் முடிவு. தன்னிடம் பாட்டி நீட்டிய நகைப்பெட்டியை வாங்கி அவள் கரங்கள் நடுங்கின. என்ன பாட்டி இது? வியப்பும் பிரமிப்புமாக கேட்டாள். நீ என்னை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிற. படுக்கையில நாராக கிடந்த நான் இப்போ எழுந்து நடக்கிறேன். என் உயிர் பிரியும் முன் நல்ல நினைவோட இருக்கச்சே உன்கிட்ட கொடுக்கணும்னு நினைச்சு கொண்டிருந்தேன். நாளைக்கு உன் புருஷனோட பிறந்த நாள், அதனால இதுகளை நாளைக்கு நீ போட்டுக்கோ, ஒரு நல்ல நினைவா இருக்கட்டும். நெஞ்சுருகி போனாள் சர்மிளா. வீட்டுக்கு கிழவி இன்னொரு பாரம் என ஆரம்பத்தில் நினைத்து அரைமனதாகத்தான் பணிவிடைகளை செய்தாள். ஆனால் அகிலாண்ட பாட்டி அதை பெரியதொரு சேவையாக எடுத்துக்கொண்டு, பாட்டி எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலை, மற்றவங்களுக்கு கொடுக்காம என்று உணர்ச்சி வசத்தால் தடுமாறினாள். இது என் பிரத்யோகமான பரிசளிப்பு, இதை பத்தி யாரும் குறை சொல்ல முடியாது. உனக்கு இதுகளை போட்டுக்கொண்டு வந்து எனக்கு காட்டணும். பாட்டி உத்தரவிட்ட போது நன்றி உணர்வில் நெகிழ்ந்து போய் கிழவியின் கரங்களை பிடித்து கண்களில் ஒற்றி கொண்டாள். அன்று இரவு வீட்டுக்கு வந்ததும் அவளை அழைத்து மகிழ்ச்சியாக சொன்னான் அவள் கணவன். நாளைக்கு கடை விடுமுறை நாள், என் பிறந்த நாள் கூட. அதனால நான் டவுனில் நடக்கிற ஒரு சினிமாவுக்கு உன்னை கூட்டிக் கொண்டு போக தீர்மானிச்சிட்டேன். நீயும் நானும் தனியாக போக போறோம், சரிதானே என்றான். நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கும் எல்லோரும் சினிமாவுக்கு போறதுன்னா நான் வரேன். பாட்டிக்கு துணை வச்சுட்டு போகணும், மறக்கக்கூடாது என்றாள் புன்முறுவலுடன். நீ தன்னந்தனியா என்னோட வர பிரியப்படுவேன்னு நினைச்சேன். ஆரம்பத்தில் அப்படி நினைச்சேன். ஆனால் இந்த குடும்பத்தவர்களை புரிந்து கொண்ட பிறகு அவங்க யாரையும் விட்டு எங்கேயும் தனியே போக மனசில்லை. பாசத்திலே பிணைந்திருக்கும் இந்த குடும்பத்தை பிரிக்க எனக்கு விருப்பமே இல்லை. உண்மையாகவா சொல்ற? உண்மையா சொல்றேன். உங்களை நான் எவ்வளவு நேசிக்கிறேன், அதை போலவே இந்த வீட்டையும் நேசிக்கிறேன், இந்த கிராமத்தையும் நேசிக்கிறேன். போதுமா? போதாது என்று மகிழ்ச்சியுடன் கூவியபடி அவளை தன்னருகே இழுத்து அணைத்து கொண்டான். அண்ணி, எங்கே இருக்கீங்க? இங்கே வாங்கோ, ஒரு சங்கதி என்று மைத்துனர்கள் இருவரும் துளசியும் கத்தி கொண்டு உள்ளே வந்தனர். நாளைக்கு அண்ணனது பிறந்த நாளுக்கு பெரிய விருந்து தயாரிக்கணும் தெரியுமா? உங்களுக்கு கூட உதவ நாங்க மூவரும் தயார் என்று கத்தி அமர்க்களப்படுத்திய அந்த குடும்பத்தினரின் பாச பிணைப்பில் ஒன்றி போன அவள் கண்கள் பனித்து போயின. வசந்தத்தில் ஒரு நாள் போது அவள் அருணை சந்தித்தாள். ஆனால் இப்போது அந்த குடும்பத்தை புரிந்து கொண்ட மகிழ்ச்சியில் அவளது வாழ்க்கை நிரந்தரமான வசந்தமாக போகிறது என்பதில் சந்தேகமில்லை. கூச்சல் போடாதீங்க, வந்துட்டேன் என்று கணவனது பிடியிலிருந்து விலகி கூடத்திற்கு சிரித்தபடி ஓடினாள். நன்றி. அடுத்த கதையில் சந்திக்கலாம்.